ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் வீட்டு கார்டன் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெத்தலை கொடி இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வச்சு ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸ் ஆகும். ஸோ இது பாருங்கள், அதிகமாக வர வர நாங்கள் வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டே இருப்போம். அப்புறம் இங்கே இருக்கிறவங்க வந்து பூஜைக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு போவாங்க, அவங்களுக்கும் நாங்கள் கொடுத்துருவோம் பூஜை செய்யறதுக்காக. ஸோ பாருங்கள், வெத்தலைலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய சைஸாக இருக்குது. இது பசங்களுக்கு வந்து கோல்டு பிடிக்கும்போது கஷாயம் செய்யறதுக்கு நான் இந்த வெத்தலை தான் யூஸ் பண்ணுவேன். வெத்தலை கொடி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நாங்கள் ஒரு சின்ன கொடி மட்டும்தான் வேரோட வச்சோம். பார்த்தீங்கன்னா இது நல்லா படபடன்னு வந்துருச்சு. ஸோ இந்த மண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெத்தலை கொடி நல்லாவே வருது. நிறைய நாங்கள் கட் பண்ணி விட்டுருக்கோம். விட விட பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெளியில் நான் காமிக்கிறேன் என்னென்ன செடி இருக்குன்னு. வெளியில் வெறும் கருவேப்பிலை செடி மட்டும்தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஷோக்கு வைக்கிற செடியெல்லாம் லைனாக வச்சிட்ருந்தோம். அதெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டு கருவேப்பிலை செடி இது வந்து நாங்கள் வைக்கலை, தானாக முளைச்சது தான். ஸோ அதையே நாங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். இது இங்கே வந்து தான் நான் கருவேப்பிலெல்லாம் வந்து சமையலுக்கு எடுத்து யூஸ் பண்ணுவேன். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே வெளியில் அவ்வளோதான், வெளியிலலாம் எந்த செடியுமே இல்லை. எங்கள் வீட்டில் எல்லா செடியும் மெயின்டைன் பண்ணுறது பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே நுழைஞ்ச உடனே ஜஸ்ட்டு அழகுக்காக வச்சுருக்க செடி தான். இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு நாங்கள் கட் பண்ணி விட்டுருவோம். ஒரு அளவுக்கு இது வளர்ந்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப ஹைட்டாக போனால் பார்க்க நல்லா இருக்காது. நெக்ஸ்ட்டு இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ, இது என் பையனுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த செடியெல்லாம் தொட்டியில் தான் வச்சுருக்கோம். ஸோ தொட்டியில் வைக்கிறதால நான் எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துக்கு நாங்கள் அடிக்கடிக்கு மாற்றி மாற்றி வச்சுப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைடாக வச்சுருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா அதே மாதிரி செடி தான். அதுக்கு ஆப்போசிட்டில் என்னென்ன செடிங்க இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாதுளப்பழ மரம் இருக்குது. இது வந்து இப்போ தான் சின்ன மரம் தான். ஸோ இன்னும் பூவும் வைக்கலை. பார்க்கலாம் இதில் எப்படி பூ வைக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் காய்ங்க எம்பிட்டு வருதுன்னு பார்க்கலாம். நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் வந்துட்ட பின்னாடி. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது கற்பூரவள்ளின்னு சொல்லுவாங்கள்ல அந்த இலை. ஸோ இது பார்த்திங்கன்னா நான் கஷாயம் செய்யும்போது குழந்தைங்களுக்கு இதுவும் சேர்த்து செய்வேன். இந்த கற்பூரவள்ளியில் பார்த்திங்கன்னா பஜ்ஜி செய்வாங்க, அப்புறம் சட்னி, புதினா சட்னி நம்ம செய்கிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த இலையை மட்டும் எடுத்து சட்னி செய்வாங்க. இது பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. கோல்டு ஆயிடுச்சுன்னா நம்ம குளிக்கிறதுக்கு தண்ணி வைப்போம் பார்த்தீங்களா, அது சூடு பண்ணும்போதே நம்ம இதுலேருந்து ஒரு 4-5 இலையை அதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் சுடு தண்ணியில் குளித்தா கொஞ்சம் நமக்கு கோல்டு சரியாகும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து ஆல்ரெடி நான் காமிச்சிருப்பேன். இதுதான் துளசி மாடம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கத்தாழை இருக்குது. இது கொஞ்சம் இப்போ கொஞ்சம் சின்ன சைஸ் தான் கத்தாழை, இன்னும் பெருசாகலை. இது பாருங்க, இது வெத்தலை கொடி ஃபஸ்ட்டு நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுதான். நாங்கள் இந்த கொடி தொட்டியில் தான் வச்சுருக்கோம். பாருங்கள், தொட்டியில் தான் வச்சுருக்கோம். ஆனால் எவ்வளோ பரவி இருக்குன்னு பாருங்கள். இந்த மரம் மாமரம். இந்த மாமரம் ஒரு வருஷம் முன்னாடி தான் கட் பண்ணி விட்டோம். அந்த மரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ வெத்தலை கொடியாக தான் இருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், மாமரம் மாதிரியே தெரியாது. இந்த மாமரம் எதுக்கு நாங்கள் கட் பண்ணி விட்டோம்னா, இந்த மாமரம் வச்சு 12 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் ஒரு பூ கூட வைக்கலை. ஸோ கட் பண்ணி விட்டுட்ட அப்புறம்னா ஏதாவது பூ வைக்குமான்னு சொல்லி நாங்கள் பார்த்துருக்கோம். இப்போ தான் கட் பண்ணி விட்டோம். அது இல்லாமல் இங்கே நிறைய மரங்க இருக்கிறதால வீட்டில் வந்து வெயிலே பட மாட்டேங்குது வெளியில். ஸோ துணி ஏதாவது காய போட்டால் கூட சீக்கிரம் காய மாட்டேங்குது. ஸோ அதுக்காகவே பார்த்தீங்கன்னா நான் இந்த மரத்தை கட் பண்ணி விட்டுருக்கோம். இது ஒரு ரீசன் இருக்குது. அது இல்லாமல் அந்த மரம் வந்து ஒரு யூஸ் இல்லை, ஒரு பூ கூட விடலை. அதனாலேயும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுட்ட அப்புறம் தான் ஏதாவது பூ வருதா பார்க்கலாம் மாமரத்துலேருந்து. ஸோ பூ வந்தால் தான் அதுக்கப்புறம் காய் வரும். ஸோ பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தென்னை மரம், அது சின்ன மரம் தான். அதுக்கு அடுத்து சின்ன சின்னதாக வந்து கருவேப்பிலை செடி இருக்குது. இதெல்லாம் தானாக முளைச்ச செடி தான். இது ஜஸ்ட்டு என் பசங்க வந்து சின்ன சின்ன தொட்டியில் வந்து செடிங்க வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா மணி பிளான்ட் செடி. இந்த செடி வந்து ரேராக தான் கிடைக்கும்னு சொன்னாங்க. இந்த செடி வச்சு பார்த்திங்கன்னா ஒரு 8 இயர்ஸ் கிட்ட ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் ரொம்ப வருஷமாக வந்து எங்கள் வீட்டில் இருக்குது. ஸோ பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா கொடி அப்படியே வெத்தலை கொடி மாதிரியே நீட்டாக வளர்ந்துக்கிட்டே தான் போகுது. நாங்களும் கொஞ்சம் கொடி வந்து லைட்டாக காஞ்சிருச்சுன்னா அதை மட்டும் கட் பண்ணி விடுவோம். ஸோ பாருங்கள், ஒரு சில பேர் கேட்டிருக்காங்க இது வெத்தலை செடியான்னு. ஏன்னா இந்த மணி பிளான்ட் வந்து கொஞ்சம் ரேராக தான் கிடைக்கும். அது இல்லாமல் இது ரொம்பவே வீட்டில் வச்சா நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு மூலயமா எங்களுக்கு கிடச்சிது.
நாங்கள் வந்து ஜஸ்ட்டு எப்பயும் போல் வைக்கிற மாதிரி தான் வச்சோம். அப்போல்லாம் எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு கொடி வரலை. ஒரு 4 வருஷமாக தான் இப்படி நல்ல கொடி வருது. ஸோ பாருங்கள், நீட்டாக பாருங்கள். என் ஹஸ்பண்டு கொடி போகிறதுக்காகவே அவர் வந்து கயிறு கட்டி விட்டுருக்காங்க. ஸோ அந்த வழியாக தான் அந்த கொடியெல்லாம் போயிருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கேட்டுக்குள்ளே ரைட் ஹேண்ட் சைடு. இப்போ காமிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மாதுளப்பழ மரம் இருந்தது. மாதுளப்பழம் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா பெரிய பெரிய பழமாக விட்டுச்சு. அந்த மரம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு காய் கூட விடலை. கண்டினியூஸாக ஒரு 4-5 வருஷமாக நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அது வந்து எந்த காயும் விடலை, பூவும் விடலை. ஸோ அதுக்கோசமே நாங்கள் கட் பண்ணி விட்டாச்சு, வேறு ஏதாவது வைக்கலான்னு. இது தென்னை மரம். இந்த மரம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 இயர்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இன்னும் பூ வரலை, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்களோட வாழை மரம். இந்த மரம் வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்துட்ட பின்னாடி நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்ச மரம்னா இந்த வாழை மரம் தான் வச்சோம். அதுலேருந்து நாங்கள் இப்போ இத்தனை வருஷமாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி 13-14 இயர்ஸ் ஆயிடுச்சு. நாங்கள் இத்தனை வருஷமாக இந்த வாழை மரத்தையே நாங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பாருங்கள், ஒரு வீடியோவில் கூட நான் காமிச்சிருப்பேன் வாழைப்பழம். அது பார்த்திங்கன்னா இங்கேருந்து தான் கட் பண்ணது. ஸோ பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் தான் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறது. அடிக்கடிக்கு க்ளீன் பண்ணி கொத்தி விட்டு உரம் வாங்கி போடுவார். அப்புறம் மாட்டு சாணம் இருக்குது பார்த்தீங்களா, பால் கொடுக்குறாங்கல்ல, அவங்கக்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து அதையும் போடுவார். டெய்லி பார்த்தீங்கன்னா மார்னிங் ஃப்ரெஷ் வாட்ரு வரும். ஸோ தண்ணியும் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக விட்டுட்டே தான் இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே மெயின்டைன் பண்ணுறது அவர் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பேக் சைடு வரும். பேக் சைடு போக போக வாழை மரம் மட்டும்தான் இருக்கும், வேறு எந்த மரமும் இல்லை. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பேக் சைடு. ஸோ இந்த டேங்க்கு நாங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறது, நாங்கள் தண்ணி விட்டுருப்போம். அதுலேயும் செடிங்களுக்கும் பத்தலைன்னா அதுலேருந்து தண்ணி எடுத்து நாங்கள் விட்டுப்போம். இங்கே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாமரம் இருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா பூ கூட வைக்கலை. ஸோ அதையும் கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து துளுத்து வருது. அதை மட்டும் எதுக்கு விட்டுருக்கோன்னா பூஜைக்கு வந்து தோரணம் கட்டுவாங்கள்ல, அதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது சீத்தா மரம். இப்போதைக்கு சீத்தா காய் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 காய் தெரியுது பாருங்கள். இப்போ சீசனாக என்னன்னு தெரியல எனக்கு. ஸோ இப்போ எங்கள் மரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 காய் இருக்குது. சீத்தா மரம் பக்கத்துலேயே முருங்கை மரம் இருக்குது. சீத்தா மரமும் முருங்கை மரமும் ஒன்றா இருக்கிறதால உங்களுக்கு கொஞ்சம் தெரியாது, ரெண்டும் கலந்து கலந்து இருக்கும் இலலாம்.
முருங்கை மரம் நல்லா பெரிய மரம். இது காய் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கீரையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. நான் முருங்கைக்கீரை பொரியல் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் காமிச்சேன்ல, ஸோ இங்கேருந்து தான் நாங்கள் பறித்து செஞ்சது. இந்த மரமும் பார்த்திங்கன்னா ஒரு வச்சு ஒரு 6-7 வருஷம் ஆகும். ஜஸ்ட்டு ஒரு கொம்பு மட்டும்தான் வந்தால் வரட்டும்னு நட்டு வச்சோம். பார்த்திங்கன்னா நல்லாவே வந்துடுச்சு. காய்ங்களும் பார்த்திங்கன்னா ஒரு டைமுக்கு 100 காய் பறிக்கிற அளவுக்கு கூட இருந்திருக்கு. எந்த காய் வீட்டில் வந்தாலும் அப்புறம் பழமும் பார்த்திங்கன்னா வந்தாலும் நாங்கள் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு, என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்களுக்குலாம் நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது பீன்ஸு. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கூட நான் காமிச்சிருப்பேன். பீன்ஸுலேயே இன்னொரு வகை இது நீட்டாக வரும். ஸோ பாருங்கள், இப்போ காமிச்சது நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு செடிக்காக காய விட்டுருக்கோம் இந்த பீன்ஸை. அதுக்குள்ளே தன்னை கொட்டை மாதிரி ஒரு கொட்டை இருக்கும். அதை போட்டுட்ட பின்னாடி தான் இந்த மாதிரி செடி வந்து அதுக்கப்புறமா கொடி வரும். நெக்ஸ்ட்டு இந்த மரம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், காமிக்கிறேன். இந்த மரம் பார்த்தீங்கன்னா கொய்யா மரம். நாங்கள் வரத்துக்கு முன்னாடி இருந்தே இது இருக்குது. இந்த காயும் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2-3 வருஷமாக இருந்தே கொஞ்சம் காய்ங்க வர்றது கம்மியாயிடுச்சு. அங்கங்கே ஒரு சில காய்ங்க மட்டும்தான் இப்போதைக்கு தெரியுது. ஸோ இந்த செடியும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இப்போ நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு தான் வரோம். ஸோ இங்கே பாருங்கள், காய் செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், பழமும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இந்த மரம் பார்த்திங்கன்னா நல்லா காய் விட்டுது. அதுக்கப்புறமா இருக்க இருக்க பார்த்திங்கன்னா காய்க்குள்ளே வந்து புழு இருக்க ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பழம் வந்த உடனே பார்த்திங்கன்னா அழுகி போகிற மாதிரி இருந்தது. ஸோ இது என்ன பிரச்சனைன்னு தெரில. நாங்களும் கட் பண்ணி விட்டுடுறோம். மறுபடியும் வந்து துளுத்து வந்து காய் வரும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்குது. ஸோ பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவரைக்கொடி. அது நான் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன் வீடியோவில். அது என்னோடய ஃபஸ்ட்டு ஒரு சேனல் வச்சுருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அவரைக்கொடி வீடியோ ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது பாருங்கள், மேலே வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொடி போயிருக்கு. மேலே போக மொட்டை மாடிக்கு போக ஏணி வழியாக தான் போய் ஆகணும். ஸோ நான் இன்னொரு நாள் மேலே எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா கீழே இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இலை மட்டும்தான் இருக்குது, பூ எதுவும் வைக்கலை புதுசாக. இந்த கொடி பார்த்திங்கன்னா இப்போ வச்சு 4 மாதம் ஆகுது. நிறையா காய்ங்க வந்துருச்சு. ஸோ இப்போ சீசன் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறோம். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதாங்க எங்கள் வீட்டோட கார்டன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.